சார்பட்டா பரம்பரை படத்தில் நடித்து சினிமாவில் ஒரு பிரபலமான நடிகையாக மாறினவங்க தான் நடிகை dushara vijayan. இதை தொடர்ந்து அநீதி, ராயன், வேட்டையன், வீரதீர சூரன் அப்படின்னு பல படங்களையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் தனுஷ், சியான் விக்ரம் அப்படின்னு தமிழ் சினிமாவோட மெயின் ஹீரோக்கள் படங்களை தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷோட ராயன் படத்தில் நான் நடித்ததை ஒரு சாதனையாக பார்க்குறேன். தனுஷோட பெரிய ஃபேன்னா ஸோ அவரோட ஒன்றா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. டைரக்டர்களில் தனுஷ் ரொம்பவே வித்தியாசமானவராக இருக்கிறாரு. அவர் ஒர்க் பண்ணுறதை நேரில் பார்க்குற வாய்ப்பும் கிடைச்சது. ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கேமரா முன்னே நிற்பார். இது எல்லாமே வியக்க வைக்கிற மாதிரி இருந்தது. ராயன் படத்தில் வடசென்னையில் பிறந்து வளர்ந்து அங்கேயே இறக்குற ஒரு பெண்ணாக நடிச்சிருக்கேன். எந்த படத்தில் நடித்தாலும் என்னோட ரோல் எனக்கு பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நடிக்க மாட்டேன். என்னோட 35 வயசு வரை தான் படங்களில் நடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வேர்ல்டு டூர் போக ஆசைப்படுறேன். என்னோட 35 வயசுக்கு அப்புறமா நான் போகாத நாடே இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க.